ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வராக குரு சாட்சா பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமோ நமஹ. குரு சுக்கிரன் ஜோதிட டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றும் காஞ்சி மகாபெரியவா குரு வழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பலன் முக்கியமான பலன். அதாவது எல்லாருமே குரு சுக்கிரன் ஜோதிட டிவில நீங்க கேட்கக்கூடிய பலன் நட்சத்திர பலன் ஒவ்வொரு வீடியோவா கொடுங்க சொல்லி எல்லாரும் கேட்டிருந்தீங்க. அதை பத்தின பலன் தான் இப்ப நட்சத்திர பலன். இருபத்தி ஏழு நட்சத்திரத்துக்கும் எப்படிப்பட்ட ஒரு பலனை பத்தி நம்ம பார்க்க போறோம். உங்களுடைய குணம் என்ன, இதுல என்ன பார்க்க போறோம்னா உங்களுடைய குணம் என்ன, நீங்க எந்த விஷயத்துல கவனமா இருக்கணும், எந்த விஷயத்துல கவனமா இருக்கணும் இல்ல இருக்கக்கூடாது, இதை பத்தி தான் ஃபுல்லாகவே இந்த வீடியோல பார்க்க போறோம். அது இல்லாம உங்களுடைய பிறப்பு ஜாதகம்னு சொல்லுவாங்க, இதான் விதி ஜாதகம். நட்சத்திரத்தை வச்சு உங்களுக்கு என்ன திசைகள் நடக்குது, என்ன புத்திகள் நடக்குது, அந்த திசை புத்தி வரும்போது உங்க உங்களுடைய வயசுக்கு ஏத்தாப்புல அங்க என்னென்ன பலனை ஒவ்வொரு கிரகம் கொடுக்கும், இதையும் பத்தி ஃபுல்லா டீட்டெயிலா பார்க்க போறோம். இது எல்லாமே நான் ஒரு பொது பலன் தான். இந்த நான் சொல்லக்கூடிய இந்த பொதுவான கேரக்டர், நீங்க எந்த விஷயத்துல போகணும், எந்த விஷயத்துல போனா உங்களுக்கு யோகமா இருக்கும், இதை நீங்க ஃபாலோ பண்ணாவே எல்லாமே உங்க வாழ்க்கையில வெற்றியா வரும். இது முழுக்க முழுக்க உங்களுடைய வாழ்க்கையோட ரகசிய பலன். இந்த பலன் நட்சத்திர பலன். இருபத்தி ஏழு நட்சத்திரத்துக்கு நம்ம பலனை கொடுக்க போறோம். கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. இதுல ஒவ்வொரு திசா புத்திக்கும், அதாவது நீங்க ஒரு நட்சத்திரம் பிறந்தீங்கன்னா உங்களுக்கு என்னென்ன திசை வரும், என்னென்ன புத்தி வரும், எதுல கவனமா இருக்கணும், எதுல கவனமா இருக்கக்கூடாது, இதை பத்தியும் ஃபுல்லா நம்ம டீட்டெயிலா நம்ம பார்க்க போறோம். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த திருவாதிரை நட்சத்திரத்துல பிறந்த அன்பர்களே, பொதுவாக இந்த திருவாதிரை நட்சத்திரங்கிறது பாருங்க ஆறாவது நட்சத்திரமா வரும். திருவாதிரை நட்சத்திரங்கிறது ஆறாவது நட்சத்திரம். மிதுன ராசியில நான்கு பாதமும் வந்துடும். திருவாதிரையில பிறந்துட்டா நான்கு பாதமும் மிதுன ராசியில கண்டிப்பாக வரும் இந்த திருவாதிரை நட்சத்திரம் பிறந்தவங்க. அப்ப இவங்களுடைய பொதுவான குணம் என்னவா இருக்கும், நான் நீங்க எதுல அதிகமா ஈடுபாடு பண்ணணும், எதுல பண்ணக்கூடாது, என்ன தொழில் பண்ணா உங்களுக்கு நல்லா இருக்கும், எந்த தொழில் பண்ணாட்டினா உங்களுக்கு சிறப்பா இருக்காது, இதை பத்தி தான் ஃபுல்லா இந்த வீடியோல பார்க்க போறோம். அது மட்டும் இல்லாம இந்த நட்சத்திரத்துடைய பொதுவான ஒரு குணம் இப்படிதான் உங்களுடைய குணம் இருக்குன்னு சொல்லி நம்ம டீட்டெயிலா பார்க்க போறோம். இதுல தி வரக்கூடிய திசை புத்தி வருது பாத்தீங்களா, இந்த வருஷத்துல இந்த திசை வரும்போது உங்களுக்கு இது மாதிரி பலனை கொடுக்கும். அதையும் ஃபுல்லா டீட்டெயிலா பார்க்க போறோம். இது நூத்துக்கு நூறு பர்சன்ட் உங்க வாழ்க்கையில இது பொருந்தி வரும் இந்த பலன்.
இப்ப திருவாதிரையுடைய பொதுவான குணம், இந்த மிதுன ராசியில வர்ற திருவாதிரை நட்சத்திரங்கிறது பாருங்க, பயங்கரமான ஒரு விசேஷமான நட்சத்திரம் எதுனா திருவாதிரை தான். அதாவது இந்த நட்சத்திரமே பாருங்க, யாருடைய நட்சத்திரம்? சிவபெருமானுடைய நட்சத்திரம்னு சொல்றாங்க. திருவாதிரையில பிறந்தவங்க பயங்கரமான ஒரு புத்திசாலியான குணம் இவங்கள்ட்ட அதிகமாக இருக்கும். எப்படி சொல்றதுன்னா, சிவனுக்கு இது சிவனுக்கு மிஞ்சினது எதுவுமே இல்லைம்பாங்களே, எம்பெருமானுக்கு மிகுந்தது எதுவுமே இல்லைம்பாங்க. அப்படிப்பட்ட நட்சத்திரம் தான் திருவாதிரை நட்சத்திரம். யாருக்குமே சரி, எல்லாத்துக்குமே பதில் சொல்லக்கூடிய திறமை திருவாதிரை நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு கண்டிப்பா இருக்கும். இவங்களை மாதிரி யாருமே யோசிக்கவே முடியாது. பயங்கரமான பிரம்மாண்டமா, ராகுனா என்ன, ஆடம்பரமாக அதிகாரப்பூர்வமாக ஒரு பெரிய ப்ராஜெக்ட் நான் பெருசா பண்ணா நான் பெருசாயா தொழில் பண்ணுவேன் அப்படிங்கிற எண்ணங்கள் அதிக ஆசைகள் இருக்கும். திருவாதிரையில பிறந்துட்டா இந்த குணம் இப்படியே இவங்கள்ட்ட இருக்கும். பயங்கரமா பிரம்மாண்டமா கற்பனை தன்மை, இவங்க மாதிரி யாரும் கற்பனையா சிந்திக்க முடியாது. நேரு வழியோட ஷார்ட்கட்ல போய் காரியத்தை சாதிப்பாங்க. பல மொழி பேசுவாருங்க. இவர்கிட்ட திருவாதிரையில பிறந்தவங்க சில பேர் பாருங்க, பல மொழி என்ன மொழியில பதில் சொல்லணும் அப்படிங்கிற சிந்தனையா இருக்கும். வெளிநாடு வெளியூர்லாம் நிறைய பேர் வசிக்கக்கூடிய நபராக இருப்பாங்க. தன்னுடைய தாத்தா வழி உறவை ரொம்ப விரும்பக்கூடிய நபராக இருப்பாங்க. உங்க பாட்டனை பத்தி தாத்தாவை பத்தி இந்த ஹிஸ்டரினை ரொம்ப படிக்கக்கூடிய விரும்பக்கூடிய நபராக இந்த திருவாதிரத்துல பிறந்தவங்க கண்டிப்பாக இருக்கணும், இருப்பாங்க. அந்த உங்க தாத்தாவுடைய உடல் ரத்தம் சொல்லுவாங்களே, இவங்க மேல அதிகமா செயல்பாடு பண்ணும். அந்த சிந்தனையாற்றலும் அதிகமா இருக்கும். அதிகமா பாருங்க, இந்த கடுமையான உழைக்கக்கூடிய உழைப்புலாம் பாருங்க அதிகமா இருக்கும். இவங்கள்ட்ட இந்த கெட்ட சக்தி தீய சக்தி இவங்கள்ட்ட வராது. ஏன்னா இதுக்கே அதிபதி ராகு தானே. அப்ப நிறைய இந்த மாயாஜால விஷயம் எல்லாமே பயங்கக்கூடிய டேலண்டான குணம் இவங்கள்ட்ட அதிகமா இருக்கும். நிறைய பேர் பாருங்க, இந்த திருவாதிரத்துல பிறந்துட்டா பாருங்க, இவங்க பயங்கரமான ஒரு குணம் அதிகமா இருக்கும். அந்த உக்கிரமான தெய்வத்தை அதிகமா விரும்பி விரும்பி வழிபாடு பண்ணக்கூடிய நபராக இருப்பாங்க. பெண் பரிவார தெய்வத்தை ரொம்ப விரும்பி வழிபாடு பண்ணக்கூடிய அதிகமா இருக்கும். கொஞ்சம் பேராசை அதிகமா இருக்கும் திருவாதிரை. இதுதாங்க உங்ககிட்ட உள்ளது. ஆசை சின்ன ஆசைனா இருக்காது. போயிட்டு பாரு, நான் பெரிய ஆசை போடுவேன், நான் எப்படி வேணாலும் நான் ஜெ நான் ஜெயிச்சிருவேன், எது வந்தாலும் நான் எதிர்த்து நின்றுவேன் அப்படிங்கிற எண்ணங்கள் அதிகமா இருக்கும். அதே மாதிரி பாருங்க, ஒரு சில பேர் மது போதைக்கு ரொம்ப ஒரு இதா இருப்பாங்க. அதுல ஒரு லைட்டா ஒரு டச் இருக்கும் திருவாதிரையில பிறந்துட்டாவே. சின்ன சின்ன ஒரு கெட்ட பழக்கங்கள், சின்ன சின்ன ஒரு விஷயங்கள் இதெல்லாம் அதிகமா இருக்கும். வெளிநாடு போறது, வெளியூர் போறது நிறைய பேருக்கு அதிகமாக அந்த விரும்பக்கூடிய குணம் இவங்கள்ட்ட அதிகமா இருக்கும்.
அதே மாதிரி பாருங்க, சின்ன சின்ன உடம்புல என்ன அலர்ஜி சார்ந்த பிரச்சனைகள் என்ன இருக்கும், உடம்புல அலர்ஜி சார்ந்த விஷயங்கள் ஒரு சில பேருக்கு பாருங்க, அந்த எப்படின்னா பாம்பு மாதிரி வளைஞ்சு வளைஞ்சு போய் அந்த காரியத்தை சாதிக்கிற எண்ணங்கள் அதிகமா இருக்கும். அந்த காது, மூக்கு, தொண்டை, வாய், இதுல இதுல ஒரு சில பேருக்கு தொந்தரவுகள்லாம் இருக்கும் பாருங்க. அந்த சளி தொந்தரவு, சுவாச பிரச்சனை, காது மூக்கு தொந்தரவு, இது மாதிரி ஒரு சின்ன சின்ன தடைகள் ஒரு சில பேருக்கு இருக்கலாம். இந்த ராகு பகவான் சரியா இல்லாட்டினா, ஜாதகத்துல சரியாட்டினா இது மாதிரி ஒரு பலவீனத்தை சந்திக்கக்கூடிய அமைப்பு இருக்கும். திடீர் கண்டங்கள், திடீர் விபத்துக்கள்லாம் ஒரு சில பேர் சந்திச்சிருப்பாங்க ஆரம்பத்துல இந்த திருவாதிரை பிறந்தவங்க. ஏன் இப்படி சொல்றேன்னா, ஒரு சில பேர் ஜாதகத்துல சரி ராகுமான சரியா இல்லைன்னா இந்த மாதிரி அமைப்பை கொடுப்பாரு. இப்ப நாலு பாதத்துடைய குணத்தை பார்ப்போம். இது பொதுவான குணத்தை நான் சொல்லிட்டேன். இதுலயே கரெக்டா நீங்க நூத்து நூத்துக்கு நூறு பர்சன்ட் கரெக்டா இருக்குன்னு சொல்லுவீங்க. இருந்தாலும் இப்போ ஒன்னாம் பாதத்துல இருந்து இந்த நாலாம் பாதம் வரை பிறந்தவங்களுடைய குணம் எப்படி இருக்குன்னா, ஃபர்ஸ்ட் ஒன்னாம் பாதம் திருவாதிரையில பிறந்திருக்காங்கன்னா நல்ல ஒரு ஒருத்தரை மதிக்கக்கூடிய குணம், ஒரு கௌரவமான குணம், நல்ல ஒரு சிந்திக்கக்கூடிய குணம் இவங்ககிட்ட அதிகமா இருக்கும். திருவாதிரை ஒன்னாம் பாதத்துல பிறந்தவங்க ஒரு இருபது பேர் முப்பது பேர் வச்சு வேலை வாங்கக்கூடிய மைண்டு, சிந்தனை, கெப்பாசிட்டி அதிகமா இருக்கும். வட்டி தொழில் பண்ணுவாங்க, ஆசிரியர் வேலை பார்ப்பாங்க, மருத்துவ வேலை பார்ப்பாங்க, குடும்பத்துல அப்பா மாதிரி அம்மா மாதிரி இருந்து பொறுப்பா பார்ப்பாங்க, நிறைய படிப்பு கல்வியில நிறைய சிறந்து விளங்குவாங்க. அதிகம் எல்லா விஷயத்துலயும் எல்லா ஒரு திறமையும் இவங்கள்ட்ட அதிகமா இருக்கும். திருவாதிரை ஒன்னாம் பாதத்துல பிறந்தவங்க பாருங்க, கண்டிப்பா எடுத்து பாருங்க, இந்த குணம் இவங்கள்ட்ட அதிகமா இருக்கும். ஒன்னாம் பாதத்துல பிறந்தவங்க ஒரு தைரிய சிந்தனை, ஒரு தடுமாற்றம் இல்லாம ஒரு வேலையை பார்க்கக்கூடிய குணம், தொழிலா இருக்கட்டும், படிப்பா இருக்கட்டும், கல்வியா இருக்கட்டும், நல்ல திறமையாற்றல், இது எல்லாமே திருவாதிரை நட்சத்திரம் ஒன்னாம் பாதத்துல பிறந்தவங்க கண்டிப்பாக இருப்பாங்க. ஒரு நேர்மையான குணம், நேர் வழியில போகக்கூடிய குணம் எல்லாமே இவங்கள்ட்ட பார்க்கலாம். ஆனா திருவாதிரை ரெண்டாம் பாதத்துல பிறந்துட்டா எப்போதுமே தொழிலு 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 உத்தியோகம் இதை பத்தியே சிந்தனை ஓடும். இதான் இவங்கள்ட்ட அதிகமா இருக்கும். படபடப்படன்னு பேசுவாங்க. இவங்கள்ட்ட பேசி யாரும் நீங்க சமாளிக்க முடியாது. ஒரு தைரிய குணம் இருக்கும், தன்னம்பிக்கை குணம் இருக்கும், ஒரு விஷயத்துல விடாம முயற்சி பண்ணி வெற்றி அடையக்கூடிய குணமும் திருவாதிரை நட்சத்திரம் ரெண்டாம் பாதத்துல பிறந்தவங்க இருப்பாங்க. தன்னம்பிக்கை விட மாட்டாங்க, தைரிய சிந்தனை, விடாமுயற்சி, வெற்றி பார்க்கணும், நம்ம ஏதாச்சும் நம்ம சாதிக்கணும் அப்படிங்கிற எண்ணங்கள் இவங்கள்ட்ட அதிகமா இருக்கும். திருவாதிரை நட்சத்திரம் ரெண்டாம் பாதத்துல பிறந்தவங்க இந்த குணம் இவங்கள்ட்ட அதிகமா உண்டு. ஒரு படபடப்பு, ஒரு பதஷ்ட குணங்கள், நல்ல ஒரு சிந்திச்சு செயல்பாடு பண்ணக்கூடிய குணங்கள் எல்லாமே இவங்கள்ட்ட திருவாதிரை நட்சத்திரம் ரெண்டாம் பாதத்துல பிறந்தவங்க கண்டிப்பா இருக்கணும். அந்த ஆற்றலும் இவங்கள்ட்ட அதிகமா இருக்கும். ஒரு புத்திசாலி குணமும் இவங்கள்ட்ட அதிகமாக உண்டு. என்ன கொஞ்சம் பிறந்தப்ப இவங்க பிறந்தப்ப வீட்டுல கர்மகாரியம், ஒரு சுபகாரியம், ஏதாவது ஒரு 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 சில தடைகளை சந்திக்கிறாப்புல ஆரம்பத்துல காட்டணும். திருவாதிரை நட்சத்திரம் ரெண்டாம் பாதத்துல பிறந்தவங்க. அடுத்த திருவாதிரை மூணாம் பாதத்துல பிறந்தவங்க இவங்க மாதிரி யாரும் புத்திசாலி இருக்கே முடியாது. திருவாதிரை மூணாம் பாதம் தான் இதுல ஸ்பெஷலே. பயங்கரமான டேலண்டான குணம் இருக்கும். எல்லா கல்வி, எல்லா படிப்பு, ஞான அறிவு, கமிஷன் ஏஜென்சி எல்லாமே இவங்கள மாதிரி யாரும் டாப்பாவே இருக்க ஒரு டாப் இவங்க இவங்க தான் எல்லாத்துலயும் டாப்பா இருப்பாங்க. அது எல்லா விஷயத்திலும் சரி, குடும்பத்திலும் சரி, ஃபேமிலியும் சரி, லாபம், வருமானம், இன்கம், ஏதோ ஒரு வகையில ஒரு பண வருமானம் வந்துகிட்டே இருக்கும். எது வந்தாலும் சரி அந்த வே அந்த பிரச்சனையை சந்திக்கக்கூடிய மைண்டு கெப்பாசிட்டி யாருக்கிட்ட இருக்கும்? திருவாதிரை நட்சத்திரம் இந்த மூணாம் பாதத்துல பிறந்தவங்க கண்டிப்பா இருக்கும்.
சூறாவளி காற்று போல சுத்தி சுத்தி அடிப்பார் எல்லா வேலையிலையும். பயங்கரமான ஒரு ஆக்டிவிட்டா இருக்கக்கூடிய குணமும் அதிகமா இருக்கும் இந்த திருவாதிரை மூணாம் பாதத்துல பிறந்தவங்க. அடுத்து பாருங்க, இந்த திருவாதிரை நட்சத்திரம் நாலாம் பாதத்துல பிறந்தவங்க நல்ல ஒரு ஒழுக்கமான குணம், ஒரு அமைதியான குணம், அறிவாற்றல் குணம் எல்லாமே இவங்கள்ட்ட அதிகமா இருக்கும். இதுல பிறந்தவங்க தான் ஆசிரியர், அடுத்து பாத்தீங்கன்னா மருத்துவர், கெமிக்கல் சம்பந்தப்பட்ட ஃபீல்ட போறவங்க, பெரிய பெரிய அந்த கெமிக்கல் துறைனா இருக்கு பாத்தீங்களா, அதான் அதிகமா ஈடுபாடு பண்ணக்கூடிய நபர்கள், சீருடை அதாவது காக்கி யூனிஃபார்ம் போகக்கூடிய தகுதியான ஒருவர்கள், ஆராய்ச்சியாளர்கள். இந்த திருவாதிரை நாலாம் பாதத்துல பிறந்த பாருங்க ஆராய்ச்சியாளர்கள், நல்ல ஒரு ஆன்மீக சிறத்துல சிறந்து விளங்கக்கூடிய நபர்கள். திருவாதிரை நாலாம் பாதமும் ஒன்னாம் பாதமும் பயங்கரமா ஆன்மீகம் பயங்கரமா இருக்கும் பாத்துக்கங்க. ஒண்ணுல பிறந்தாலும் சரி நாலாம் பாதத்துல பிறந்தாலும் சரி ஆன்மீக சிந்தனை அதிகமா இருக்கும். நிறைய அறிவாற்றல் இவங்கள்ட்ட உண்டு. ஆளுக்கு எத்தாலும் தன்னை மாத்திக்கிட்டு எப்படி பேசணும் எப்படி போகணும்னு சொல்லி ஒன்னாம் பாதத்துல பிறந்தாலும் சரி நாலாம் பாதத்துல பிறந்தாலும் சரி பயங்கரமான சிந்தனை ஆற்றல் இவங்கள்ட்ட இருக்கும். ரெண்டாம் பாதத்துல பிறந்தா தொழில் உத்தியோகம் இதை பத்தி சிந்திப்பாங்க. மூணாம் பாதத்துல பிறந்தா லாபத்தை பத்தி வருமானத்தை பத்தியே சிந்தனை ஓடிக்கிட்டே இருக்கும். இதுதான் இவங்களுடைய கேரக்டரா இருக்கும். அதாவது திருவாதிரையில பிறந்தது ஃபுல்லா உள்ள கேரக்டர் இதான், இதான் நீங்க. இப்ப இவங்களுக்கு வரக்கூடிய ஆரம்ப தசை என்ன தசை வரும், எந்த தசை வந்தா உங்களுக்கு யோகம்? ராகு தசை. யாருக்கு ஆரம்பத்துல ராகு தசை வருதோ பயங்கரமான யோகம் இருக்கும். வந்த உடனே வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம் எல்லாமே அமைஞ்சிரும். பிறந்தப்ப நல்லா யோகமா பிறந்திருக்கான்னு சொல்லுவாங்க திருவாதிரையில பிறந்தவங்க. ராகு இருக்கிற இடத்தை பொறுத்து தான் இங்க யோகத்தை கொடுப்பார். வந்தவன நல்ல ஒரு யோகத்தை அமைச்சு கொடு. இதே ராகு சரியில்லைன்னா என்ன பண்ணுவாரு? அப்பா கிட்ட பிரச்சனை, குடும்பத்துல பிரச்சனை, அம்மா அப்பா சண்டை. இவர் பிறந்தவன ஒரு சில மன வருத்தங்கள், தடைகள் இதெல்லாம் ஒரு பேர் சந்திக்கிறாப்புல வந்துடும். யாரும் கேட்டு பாருங்க. திருவாதிரை நட்சத்திரத்துல பிறந்தவங்க ராகு நல்லா யோகமா இருந்தா நான் சொன்ன மாதிரி இருக்கும். இல்ல அம்மா அப்பா யாருக்காச்சும் ஒருத்தருக்கு ஒரு பலவீனத்தை கொடுத்துரும் ஜாதக அமைப்பு பிரகாரம் இவர் பிறந்தப்ப. ஏன்னா இதே ராகு பகவான் நல்லா இருந்துட்டாருன்னா நல்லா டாப்ல வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம் எல்லாமே இவருக்கு அறிவிஞானம் எல்லாமே தேடி வரும் ராகு திசையில. ராகு அப்புறம் என்ன தசை வரும்? குரு தசை வரும். இந்த குரு தசை வரும்போதே படிப்பு கல்வியில சூப்பரா இருப்பாங்க. யாரெல்லாம் திருவாதிரையில பிறந்திருக்காங்களோ இந்த குரு தசை வந்துட்டா குரு நல்லா யோகத்துல இருந்துட்டாருன்னா சொந்தமா தொழில் பண்ணக்கூடிய தகுதியும் படிப்பு கல்வியும் இவருக்கு பட்டம், பதவி, புகழ், அந்தஸ்து, கௌரவமும் தேடி வரக்கூடிய அமைப்பு இருக்கு. பணம் புழங்குற இடத்துல வேலை பார்ப்பாங்க. நல்ல ஒரு ஞான அறிவு அதிகமா இருக்கும். நல்ல அறிவாற்றல் அதிகமா இருக்கும். ஒரு உயர்ந்த இடத்துக்கு போவாங்க, ஒரு உயர்ந்த பதவிக்கு போவாங்க. அந்த பதினாறு வருஷத்துக்குள்ள கண்டிப்பா அந்த அமைப்பு உண்டு இந்த குரு தசையில சொல்றேன். அடுத்து சனி தசை வருது பாருங்க, அப்பதாங்க அவர் சொந்த தொழிலே பண்ணுவாரு. எடுத்து பாருங்க, யாருக்கு சனி தசை சனி புத்தி வரலாம் பாருங்க. அப்பதான் அவருடைய எண்ணங்கள் எல்லாம் என்ன ஓடும், வெளிநாடு வெளியூர் தொழில் பண்ணணும், உத்தியோகம் பார்க்கணும், ஒரு அந்தஸ்தாரம் கௌரவம் வரும் எல்லாமே இந்த சனி தசை வரும்போது கண்டிப்பா அந்த யோகத்தை கொடுத்துரும். குரு சனி நல்ல ஒரு யோகம் டைமிங், அதாவது ஜாதகத்துல நல்லா இருந்தா குரு சனி நல்லா இருக்கும். இதே ஜாதகத்துல சனி தசை மட்டும் சனி மட்டும் சரியா மறைஞ்சு போயிட்டாருன்னா ஆட்டி படைஞ்சப்படும். அதாவது இந்த திருவாதிரை நட்சத்திரம் பிறந்தவங்க சனி தசை வரும்போது பாருங்க, ஒரு வம்பு வழக்கு கோர்ட்டு கேஸு பிரச்சனை, அப்பா அம்மா உடம்புல பிரச்சனை, இது மாதிரி தடையில கொடுத்துரும். யாருக்கு சனி தசை வந்தாலும் கேட்டு பாருங்க. திருவாதிரை நட்சத்திரத்துல பிறந்தவங்களை கேட்டா சொல்லுவாங்க, இது மாதிரி அமைப்பு ஒரு சில பேருக்கு கொடுத்துரும். குரு தசை மேக்சிமம் குரு தசையும் இந்த சனி தசையும் பாருங்க, இந்த ரெண்டு தசை ஒரு சில பேருக்கு நல்லதா இருந்தா நல்லா பலன் கொடுக்கும். இதே கெட்டதா இருந்தா கெட்ட பலன் பார்க்கக்கூடிய அமைப்பு வரலாம். ஆனா சனி தசை ஒரு பேருக்கு யோகமா வரக்கூடிய அமைப்பு இருக்கு. இதுதான் உங்க ஜாதகத்துல உள்ள அமைப்பு பிரகாரம் தசாபதியுடைய பலன் சொல்லுவாங்க. இதை வச்சுதான் சொல்லுவாங்க உங்களுக்கு இந்த வருஷம் இப்படி இருக்கும், அந்த வருஷம் எப்படி இருக்கும்னா இந்த தசாபதி நான் சொல்றேன் பாத்தீங்களா, இதை வச்சுதான் சொல்லுவாங்க. இவங்க இஷ்டமா அதிகமா வழிபாடு பண்ணக்கூடிய தெய்வம் ஒண்ணு கிடையாது, சிவபெருமான. கண்டிப்பாக இந்த திருவாதிரை நட்சத்திரம் வரும்போது கண்டிப்பா வழிபாடு வழிபாடு பண்ணி பாருங்க, எல்லாமே உங்களுக்கு வெற்றி அமையக்கூடிய அமைப்பு வரும். திருவாதிரை பிறந்த அனைவருக்குமே வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.